உருவாக்கும் இரண்டாம் பாவகம், இந்த விஷயத்தான் பார்க்க போகிறோம். வாக்கு பலிதம், குடும்பத்தில் குலதெய்வம், இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒருவருக்கு குலதெய்வத்தினுடைய அருள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற பார்க்கறதுக்கு இந்த இரண்டாம் பாவம் ரொம்ப முக்கியம். குலதெய்வங்கிறது வந்து 5 9. குடும்பத்தில் குலதெய்வம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு இரண்டாம் இடம். அந்த குடும்பத்தில் யாருக்கு குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக இருக்கிறது, குடும்பத்தில் பலம் வாய்ந்தவர் யார், யாருக்கு பலம் குடும்பத்தில். ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்கிறோம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் பலசாலி யார், யோகம் நிறைந்த ஜாதகம் எது, தெய்வ கடாட்சம் உள்ள ஜாதகம் எது, அது குடும்பத்தில் யாருக்கு இருக்குது, இது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒருவருக்கு இரண்டாம் பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே புதியதை உருவாக்கும், புது நபர்களை குறிக்கக்கூடியது இந்த இரண்டாம் பாவகம். புதிய நபர்களை, இதில் மிக மிக முக்கியம், புதிய நபர்களை குறிக்கக்கூடிய இடம் இந்த இரண்டாம் பாவகமாக இருந்துட்டாலும் குரு சுக்கிரனுடைய தொடர்பு அந்த இரண்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதா, இரண்டாம் அதிபதி எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு இரண்டாம் இடமும் ராசிக்கு இரண்டாம் இடமும் 5 9 தொடர்பு பெற்று விட்டால் குலதெய்வ அனுகிரகம் உண்டு. அந்த குடும்பத்துக்கு குலதெய்வ அனுகிரகம் ஏற்பட்டுவிடும். லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி ராசிக்கு இரண்டாம் அதிபதியும் லக்னத்துக்கு 5 9 இருந்து ராசிக்கு 5 9ஆம் அதிபதி லக்னத்தை தொடர்பு கொண்டாலும் இரண்டாம் இடத்தை தொடர்பு கொண்டாலும் வீட்டில் குலதெய்வம் உண்டு. ஒருவருக்கு மிக மிக முக்கியமாக ஒரு புதிய ஒரு பொருள் வாங்க வேண்டும் அப்படின்னாலும் இந்த இரண்டாம் பாவகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு இரண்டாம் பாவகம், புதுசாக ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா இந்த இரண்டாம் பாவகம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வலுவாக இருந்தால் தான் நம்ம புதிய ஒரு பொருளை வாங்க முடியும். புதிய பொருள்கள் அனைத்துமே புதிய நபரை குறிக்கக்கூடிய இடமே இந்த இரண்டாம் பாவம் தான்.
ஒருவருக்கு நன்மை அதிகமாக நடக்க இந்த இரண்டாம் பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் குடும்பத்தில் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிக்கு பூரா நடக்கணும்னா இந்த இரண்டாம் பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு லக்னத்துக்கு இரண்டாம் பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு குடும்பத்தில் தெய்வ பலம் யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது இந்த ரெண்டாம் பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு குடும்பத்தில் வாக்கு பலம் யாருக்கு அதிகமாக இருக்கிறது, நீங்கள் சொல்கிற வாக்கு பலிக்குமா பலிக்காதா, வாக்கு பலம் அவருக்கு அந்த வாக்கை சொன்னாவே, ஒரு பேச்சு சொன்னாவே கட்டுப்படுவாங்க. ஒரு பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய வாய்ப்பு இந்த இரண்டாம் பாவகம். செல்வாக்கை கொடுக்கும் இந்த இரண்டாம் பாவகம். தனத்தை கொடுக்கும் இந்த இரண்டாம் பாவகம். பேச்சு திறனை கொடுக்கும் இந்த இரண்டாம் பாவகம். ஆரம்ப கல்வியை கொடுக்கும் இந்த இரண்டாம் பாவகம். சுபகாரியத்தை கொடுக்கும் இரண்டாம் பாவகம். புதிய நபர்களோட வருகை தரும் இந்த இரண்டாம் பாவகம். இந்த ஒரு குழந்தை பிறக்கணும் இந்த ரெண்டாம் பாவகம் தான் ஃபஸ்ட்டு நான் பார்க்க வேண்டும். புதிய நபர் அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறக்கும் போது அது புதிய நபர். அப்போ குடும்பத்தில் ஒரு நபர் புதுசாக வருகிறாங்க. ஒரு குடும்பத்தில் திருமணம் பண்ணும்போது புதுசாக மருமக வர்றாங்க. அப்போ அது புதிய நபர்களை குறிக்கக்கூடியது. அப்போ இரண்டாம் பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இரண்டாம் பாவங்கிறது வந்து பார்க்கமேலு பலமாக இருந்து குரு இரண்டாம் பாவத்தே அதிபதிக்கோ இரண்டாம் பாவத்துக்கோ தொடர்பு ஏற்பட்டு இந்த இரண்டாம் அதிபதி 5, 9 தொடர்பு பெற்றாலும் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கும். அதிகமாக நான் வீடியோ போடுறதே இந்த குலதெய்வம் சம்மந்தப்பட்டு தெய்வம் சம்மந்தப்பட்டது பரிகாரம் சம்மந்தப்பட்டலாம் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு சில அமைப்புகள் புரியும், தெரியாதவங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு எளிய பரிகாரமாக எளிய கோயில் குலமாக அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு பெயருக்கு உண்டான தெய்வங்கள் எது இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நானும். இரண்டாம் பாவகம் அதிபதி, அதே போல ரிஷப ராசி, காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் ரிஷப ராசி, அதுவும் பலவீனப்பட்டிருக்க கூடாது. ஒரு ஜாதகத்தில் குடும்பத்தில் குலதெய்வம் நிலைக்கணும்னாலும் ஒருவருக்கு வாக்கு பலிதம் ஏற்படனாலும் அதிக அருமையாக தெளிவாக பேசுறதுக்கும் ரிஷபராசி ரொம்ப ரொம்ப முக்கியம். லக்னத்துக்கு இரண்டாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் ராசிக்கு இரண்டாம் இடம் முக்கியம், சூரியனுக்கு இரண்டாம் இடம் முக்கியம். இந்த 4 இடங்களை நம்ம பார்க்க வேண்டும், மிக மிக முக்கியம். இந்த 4 ஒரு மனிதனுக்கு பலம் பெற்று விட்டால் அவர் பேச்சுக்கு உலகமே அடிமை.
அவர் பேச ஆரம்பித்தாவே மெய்மறந்து கேட்பார்கள். அப்படிப்பட்ட பலம் வாய்ந்த இரண்டாம் இடம். புதுசு புதுசா ஒரு அறிமுகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அது இரண்டாம் இடம். அப்ப இரண்டாம் இடங்கிறது வந்து பார்க்கமேலு உங்களுக்கு எவ்வளவு பலம் வாய்ந்ததாக இருக்கிறது அப்படிங்கிறது தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு இரண்டாம் இடத்தையோ இரண்டாம் அதிபதியோ குரு பார்த்தாலே அது பெரிய யோகம். குரு நல்லவரோ கெட்டவரோ அந்த லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தை இரண்டாம் அதிபதியை குரு பார்த்தாலே நன்மை. மேலும் அந்த லக்னத்துக்கு 5, 9 இரண்டாம் இடத்தில் இருப்பது மேலும் நன்மை. குலதெய்வமே அவங்க வீட்டுக்கு வந்துருச்சு. 1000 சாபபாவம், எத்தனை சாபபாவம் இருந்துட்டாலும் சரி, எத்தனை குறைகள் இருந்துட்டாலும் சரி, குடும்பத்தில் நிம்மதியாக தூங்குவாங்க, நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. எந்த விதமான சாபபாவ தோஷம் வேலை செய்யாது. சாபபாவாசம் எல்லாமே இருக்கும். ஒரு ஜாதகத்தில் எல்லா தோஷமும் இருக்கும். அந்த ஜாதகத்தில் தெய்வ அருளால எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இவங்க போய் தெய்வத்திட்ட வேண்டுனாங்கன்னா உடனே நடக்கும். இந்த இரண்டாம் இடத்துல 5, 9ஆம் அதிபதி தொடர்பு பெற்றவங்க யாரா இருந்தாலும் தெய்வத்திட்ட போய் பேசுவாங்க. தெய்வத்திட்ட பேசக்கூடிய அமைப்பு இயற்கையாகவே பேசுவாங்க. அந்த மனநிலை மாறும். இது இரண்டாம் இடத்தை குறிக்கக்கூடியது. அப்போ ஒருவருக்கு சூரியனுக்கு இரண்டாம் இடம் வலுப்பெற்றாலும், ராசிக்கு இரண்டாம் இடம் வலுப்பெற்றாலும், காலபுருஷனுக்கு ரிஷபராசி வலுப்பெற்றாலும், உங்க லக்னம் எதுவோ அந்த லக்னத்துக்கு இரண்டாம் இடம் வலுப்பெற்றாலும் 100% உங்களுக்கு வாக்கு பலிதம் உண்டு. தன முன்னேற்றம் உண்டு. தனம் இருந்துகிட்டே இருக்கும். எந்த நேரமும் உங்க கையில பணம் இருந்துகிட்டு இருக்கும். நீங்க கவலைப்பட வேண்டியதே கிடையாது. லக்னத்துக்கு 5, 9ஆம் அதிபதியும், ராசிக்கு 5, 9ஆம் அதிபதியும் சூரியனுக்கு 5, 9இல் இருந்து விட்டால் கோயிலுக்கு போனாலும் சரி, கோயிலுக்கு போகாட்டும் சரி, தெய்வ பலம் அவங்க குடும்பத்துக்கு இருந்துகிட்டே இருக்கும். லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி, ராசிக்கு இரண்டாம் அதிபதியும், சூரியனுக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரன், இந்த 4 பேரும் சிம்மம் தனுசுல் இருந்து விட்டாலும் இவர்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் உண்டு, வாக்கு பலிதம் உண்டு. இவருடைய பேச்சை மற்றவர்கள் கேட்கக்கூடிய அமைப்பு உருவாகும்.
இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒருவருக்கு மிக மிக முக்கியம், சுபகாரியம் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், நல்ல காரியமே வந்து பார்க்காம நடக்காது. அது காரணம் இந்த ரெண்டாம் பாவகம். நம்ம ருசியாக சாப்பிடணும்னாலும் இந்த இரண்டாம் பாவம் பலமாக இருக்க வேண்டும். இரண்டாம் பாவகம் பலம் பெற்று இருந்தால் சுவையாக ருசியாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் நம்ம. அதில் 5 9 தொடர்பு பெற்று விட்டால் என்னென்ன வகைகள் இருக்குதோ அத்தனை நம்ம சாப்பிடலாம். அந்த வகைக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியது இந்த இரண்டாம் இடம். போஜனஸ்தானம் இரண்டாம் இடம் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. இரண்டாம் இடத்துக்கு செல்வம், செல்வாக்கு, தனம், வாக்கு பலிதம், கல்வி, ஆரம்ப கல்வியை குறிக்கக்கூடிய ரெண்டாம் இடம் தான். பேச்சு திறமை, புதிய நபர்களுடைய குறிக்கக்கூடிய இடம், கண்ணை குறிக்கக்கூடிய இடம், முகத்தை குறிக்கக்கூடிய இடம், இதெல்லாம் இரண்டாம் இடம் தான். ஒரு குடும்பம் குதூகலமாக இருக்க வேண்டும் என்றாலும் சந்தோஷம் மகிழ்ச்சியாக தாண்டவமாடு அந்த குடும்பம். 5 9ஆம் அதிபதி குடும்பத்தில் இருக்க வேண்டும். குடும்பஸ்தானத்தில் லக்னத்துக்கு இரண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம். லக்னாதிபதி 5 9 தொடர்பட வேண்டும். அந்த குடும்பத்தில் குலதெய்வம் இருக்கும், சந்தோஷம் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. இரண்டாம் அதிபதி வக்கிரம் பெற்றுச்சு வச்சுக்கலாம், அது ஒரு பாவகரகம் வக்கிரம் பெற்றுச்சு. இரண்டாம் இடத்தில் மாந்தி இருக்குது அப்படின்னாவே கையில் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் நிலைக்காது. அடுத்தவன் நம்மளை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. சாப்பாட்டுக்கு கஷ்டப்படணும், வறுமையை கொடுத்துரும். ஒரு நாளாவது சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை அந்த ஜாதகத்துக்கு உருவாயிரும். இரண்டாம் இடத்தில் மாந்தி இருந்து ரெண்டாம் இடத்தில் ரெண்டாம் அதிபதி வக்கிரம் பெற்றால் அது பாவகரமாக இருந்தால் கவனமாக இருக்க வேண்டும். அது போஜனஸ்தானம் இரண்டாம் இடம். உங்க குடும்பத்தில் யாருக்கு பலம், தெய்வ சக்தி பலம் வாய்ந்ததாக இருக்குது, பேச்சு பலம் எங்க, ஒரு குடும்பத்தில் ஆளக்கூடிய நபர் யாரு, ஒரு விஷயங்களை குடும்பத்துக்கு புரிய வைப்பதும் அதை நடக்கக்கூடிய வாய்ப்பை கொண்டு வருவதற்கும் பலம் வாய்ந்தவர் யார் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும். அது ரெண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம் தான். குடும்பம் வாக்குஸ்தானம் தான் இரண்டாம் இடம். இந்த இரண்டாம் பாவம் சாதாரணப்பட்ட விஷயங்கள் கிடையாது. அதிக நன்மைகள் இருக்கிறது, தீமைகளும் இருக்கிறது. ஆனால் அதிக நன்மை 75-80% அதிக நன்மைகள் இருக்குது.
ஒருவருக்கு இரண்டாம் பாவாதிபதி லக்கணத்திலிருந்து 5, 9 தொடர்பு பெற்று விட்டால் பணம் இவரை தேடி வரும். அங்கே 5, 9 தொடர்பு வரும்போது தெய்வ பலனும் சீக்கிரமாக இவர்களுக்கு தேடி வருகிறது. இரண்டாம் இடத்தில் சூரியன் வலுவாக இருக்கிறார், குரு பார்வை பெறுகிறார். இரண்டாம் இடத்தில் அதிபதி வலுவாக இருக்கிறார். சூரியனுக்கு 5, 9 தொடர்பு இரண்டாம் இடத்தில் இருக்கும் சூரியனுக்கு. அப்ப அந்த குடும்பத்தில் தந்தையாரினுடைய பலம் அதிகமாக இருக்கிறது. சூரியனும் அந்த லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியும் குடும்பத்தில் வலுவாக இருக்கிறார்கள். சூரியன் தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம், லக்னத்துக்கு எந்த கிரகமாக வரும் அந்த கிரகமும் 5, 9 தொடர்பு பெற வேண்டும், அல்லது ராசிக்கு 5, 9 தொடர்பு கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது தந்தையாருக்கு பலம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் மிக மிக முக்கியமாக இரண்டாம் இடம் வலுவாக இருந்து 5, 9 தொடர்பு பெற்றுவிட்டால் தனங்கள் அதிகமாக இருக்கும், பணம் வந்துக்கிட்டே இருக்கும். தேடாமலே தனங்கள் அவருக்கு தேடி வரும். தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும் அவங்க குடும்பத்தில். இரண்டாம் இடத்துல 5, 9 தொடர்பு ஏற்பட்டு குரு பார்வை பெற்று இந்த இரண்டாம் அதிபதி 5, 9 தொடர்பு ஏற்பட்டாலும் தெய்வ பலம் அவங்க குடும்பத்தில் அதிகமாக இருக்குது. குலதெய்வமே அவங்க வீட்டில் தான் இருக்குது. ஒருவருக்கு புதிதாக எந்த ஒரு பொருள் வாங்கணும்னு ஒரு அமைப்பு இருந்துட்டாலும் இரண்டாம் பாவத்தினுடைய துணை இல்லாமல் எதுவுமே நடக்காது. புதியதை குறிக்கக்கூடிய இடம் இந்த இரண்டாம் இடம்.
ஒரு ஜாதகத்தில் 5 9ஆம் இடம் வலுவாக இருக்க வேண்டும். அந்த இடத்த அதிபதி வலுவாக இருந்துட்டாலும் சரி, அந்த 5 9ஆம் அதிபதி வலுவாக இருந்தாலும் சரி, அந்த 5 9 இருக்கும் கிரகம் வலுவாக இருந்துட்டாலும் சரி, தெய்வத்தினோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த 5 9ஆம் அதிபதி இரண்டாம் அதிபதிக்கு இரண்டாம் இடத்துக்கு தொடர்பு ஏற்பட்டாலே குடும்பத்தில் நிம்மதியாக இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது, மகிழ்ச்சிகரமாகவே இருப்பாங்க. குடும்பத்தில் குடும்பம் குதூகலமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், மகிழ்ச்சிகரமாக இருக்கும். லட்சுமி கடாசமாக குடும்பம் இருக்கும். வரவுங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும், செலவுங்கிறது இல்லாமல் வரவு மட்டுமே அதிகமாக குறிக்கக்கூடிய இடம் இந்த இரண்டாம் இடம். இதை பற்றி இன்னும் நிறையா விஷயங்கள் நிறையா இருக்குது. அது போக போக அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த லைவ்ல நம்ம சந்திப்போம். இதை பற்றி சொல்லணும்னா ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம், ஒரு நாள் முழுக்க பேசிகிட்டு இருக்கலாம் இந்த இரண்டாம் பாவத்தை. அதில் நிறைய காரத்துவங்களும் இருக்கிறது. ராசி காரத்துவங்கள், பாவகாரத்துவங்கள், கிரக காரத்துவங்கள் நிறைய இருக்கிறது. இதில் இரண்டாம் பாவம் தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. தன அதிபதி குரு. இவர்கள் சம்பந்தம் பெற்றுவிட்டால் கடைசி வரைக்கும் பணம் அவர் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். சாகர வரைக்கும் அவருக்கு பணம் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். தன அதிபதியும் தனக்காரகனும் ஒன்றுக்கொன்று சஷ்டங்கமாக இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டாலே பணம் எந்த நேரத்தும் பணம் அவர் கைக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இதையும் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒருவருக்கு வாக்கு பலிதம் இரண்டாம் இடத்தையோ இரண்டாம் அதிபதியோ 5 9 தொடர்பு பெற்றால் வாக்கு பலிதம் ஏற்படும். குரு பார்வை பெற்றால் வாக்கு பலிதம் ஏற்படுது. இரண்டாம் அதிபதி பாவகிரகமாக இருந்து ராகு கேது இரண்டாம் இடத்தை தொடர்பு கொண்டு ராகு கேது இரண்டாம் இடத்தை வலுவாக இருந்து 5 9 தொடர்பு கொண்டால் ராகுவோ அல்லது கேதுவோ இரண்டாம் இடத்தில் இருக்குது, இரண்டாம் அதிபதி வலுவாக இருக்கிறார். 5 9ஆம் அதிபதி ராகு கேதுவை தொடர்பு கொள்கிறார். அப்போது அவர் வாக்கு பலிதம் ஏற்படும். அவர் நாக்கில் பார்த்தீங்கன்னா மச்சம் இருக்கும்.
சின்ன சின்ன பொறி பொறியா கருப்பு மச்சங்கள் இருக்கும். அவர் சொல்ற வாக்கு நன்மையா நடக்குதோ இல்லையோ, தீமைகள் உடனே நடக்கும். கெட்ட வாக்கு ஏதாவது ஒன்று பேசுனாங்கன்னா அது நடக்கும். அது இரண்டாம் இடம். நன்மை நடக்குதோ இல்லையோ, கெடுதல் சொன்னா அது நிச்சயமா நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பும் இருக்கிறது. வாக்கு பலிதம், மச்ச நாக்கு அப்படிங்கிறது சொல்லுவோம். இரண்டாம் அதிபதி பாவகிரகமாக இருக்க வேண்டும், வலுவாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடத்தில் ராகு கேது இருந்தோ, ராகுவோ அல்லது கேதுவோ இருந்து 5 9 தொடர்பு வர வேண்டும். அப்படி இருக்கும்போது மச்சநாக்கு உருவாகும். அவர் சொல்ற வாக்கு பலிதம் ஏற்படும். சுபகிரகங்கள் பார்த்தால் நன்மை தீமை இரண்டுமே நடக்கும். பாவகிரகங்கள் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறதோ தீமை மட்டும் அதிகமாக நடக்கும். நன்மையா ஒரு வாக்கு சொல்வாங்க, அது நடக்காது. ஆனால் தீமையா ஒரு வாக்கு சொல்வாங்க, அது நடக்கும். இது அந்த இரண்டாம் அதிபதியை பாவகிரகங்கள் சுபகிரகங்கள் பார்க்குதா, அதுலேயும் குறிப்பாக ஒளி கிரகங்கள் பார்க்குதா, இருள் கிரகம் பார்க்குதா, இதெல்லாம் வைத்து நம்ம முடிவு செய்ய வேண்டும். வாக்கு பலிதங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துக்கு மறையாமலும் லக்னத்துக்கு மறையாமலும் 5 9 தொடர்புட்டா வாக்கு பலிதம். அடுத்த லைவ்ல மீண்டும் நம்ம சந்திப்போம். இதை பேசிக்கிட்டே இருந்தால் நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். எனக்கு இருமல் வேற வந்துக்கிட்டே இருக்கிறனால இந்த லைவை வந்து முடிச்சுக்கிறேன் நான்.